பாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 4. தலைப்பு பூமியில் உள்ள உயிரின வகைகள். The species in the world. Bhishma Parva section 4, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் 4. இந்த பதிவின் சுருக்கம்: குருஜாங்கலத்தில் கூடியிருக்கும் மன்னர்களின் நாடுகள் மற்றும் நகரங்களின் துல்லியமான விவரங்களை சஞ்சயனிடம் திருதராஷ்டிரன் கேட்டது. சஞ்சயன் முதலில் பூமியின் சிறப்புகளை சொல்வது, பூமியில் வாழும் அசையும் மற்றும் அசையாத உயிரினங்களை குறித்த குறிப்புகளை சொல்வது, அசைவன மற்றும் அசையாதனவற்றில் உள்ள வகைகளை சொன்னது. பூமிக்காக மன்னர்கள் அனைவரும் ஒருவருக்குள் ஒருவர் அடித்துக் கொள்ளும் காரணத்தை சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 4, பூமியில் உள்ள உயிரின வகைகள் இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். திருதராஷ்டிரனை நோக்கி இந்த வார்த்தைகளை சொன்ன வியாசர் அங்கிருந்து புறப்பட்டார். இந்த வார்த்தைகளை கேட்ட திருதராஷ்டிரன் அமைதியாக சிந்திக்கத் தொடங்கினான். சிறிது நேரம் இப்படி சிந்தித்த அவன் மீண்டும் மீண்டும் பெருமூச்சு விடத் தொடங்கினான். விரைவில், ஓ பாரதகுலத்தின் காளையே ஜனமேஜயா, அந்த மன்னன் திருதராஷ்டிரன் புகழத்தக்க ஆன்மாவை கொண்ட சஞ்சயனிடம் சொன்னான். ஓ சஞ்சயா, இந்த மன்னர்கள், இந்த பூமியின் தலைவர்கள் இவ்வளவு வீரமிக்கவர்கள். போரில் மகிழ்ந்து பல்வேறு ஆயுதங்களால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு பூமியின் நிமித்தமாக தங்கள் உயிரையே விட தயாராக இருக்கிறார்களே. தடுக்கப்பட முடியாத அவர்கள் உண்மையில் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு யமனின் ஆட்சி பகுதியில் இருப்போரின் எண்ணிக்கையை அதிகரிக்கப் போகின்றனர். பூமியை உடைமையாகக் கொள்வது, அது சம்பந்தமான செழிப்பை அவர்கள் விரும்புவதால் ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளாதிருக்கிறார்கள். எனவே பூமி பல பண்புகளை பல குணங்களை கொண்டிருக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். ஓ சஞ்சயா, இவை அனைத்தையும் எனக்கு சொல்வாயாக. வீரர்கள் பல ஆயிரங்களிலும் 10 லட்சங்களிலும் கோடிகளிலும் 1000 கோடிகளிலும் ஒன்று சேர்ந்து குருஜாங்கலத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஓ சஞ்சயா, இவர்கள் எங்கிருந்து வந்தார்களோ அந்த நாடுகள் மற்றும் நகரங்களின் பரிமாணங்களையும் அவற்றின் நிலைமைகளையும் துல்லியமான விவரங்களுடன் நான் கேட்க விரும்புகிறேன். அளவிட முடியா சக்தி படைத்த அந்த மறுபிறப்பாள பிராமண முனிவர் வியாசரின் ஆற்றலால் தெய்வீக உணர்வு என்ற விளக்கின் ஒளியையும் அறிவுக்கண்ணையும் பெற்றவனாக நீ இருக்கிறாய் என்றான் திருதராஷ்டிரன்.
அதற்கு சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ பெரும் அறிவு கொண்டவரே திருதராஷ்டிரரே, நான் எனது அறிவின்படி பூமியின் சிறப்புகளை உமக்கு எடுத்துரைப்பேன். ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, நான் உம்மை வணங்குகிறேன். இவ்வுலகில் உள்ள உயிரினங்கள் அசைவன மற்றும் அசையாதன என்று இரு வகைகளில் உள்ளன. ஜங்கமங்கள் மற்றும் ஸ்தாவரங்கள் என்று இரு வகைகளில் உள்ளன. அசையும் உயிரினங்கள் முட்டையிடுதல், ஈன்றெடுத்தல், வெப்பம் மற்றும் ஈரப்பதத்தால் உண்டாகுதல் என்று மூன்று வகையில் தங்கள் பிறப்பை அடைகின்றன. அசையும் உயிரினங்களில் ஈன்றெடுப்பவையே நிச்சயம் முதன்மையானவனாக இருக்கின்றன. ஈன்றெடுக்கும் உயிரினங்களில் மனிதர்களும் விலங்குகளுமே முதன்மையானவையாக இருக்கின்றனர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பல்வேறு வடிவங்களில் இருக்கும் விலங்குகளின் இன வகைகள் 14 இருக்கின்றன. அவற்றில் 7 இனங்கள் காடுகளில் தங்கள் வசிப்பிடங்களை கொண்டிருக்கின்றன. 7 இனங்கள் வீட்டில் தங்கள் வசிப்பிடங்களை கொண்டிருக்கின்றன. சிங்கங்கள், புலிகள், பன்றிகள், எருமைகள், யானைகள், கரடிகள் மற்றும் குரங்குகள் ஆகியன வனவிலங்குகளாக கருதப்படுகின்றன. பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், மனிதர்கள், குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகிய இந்த 7ம் வீட்டு விலங்குகளாக கற்றோரால் கருதப்படுகின்றன. இந்த 14 வீட்டு மற்றும் வன விலங்குகளின் முழு எண்ணிக்கையாக வேதங்களில் குறிப்பிடப்படுகின்றன. இவற்றையே வேள்விகளும் சார்ந்திருக்கின்றன. வீட்டு உயிரினங்களில் மனிதனே முதன்மையானவன். அதேபோல வன உயிரினங்களில் சிங்கமே முதன்மையானதாகும். அனைத்து உயிரினங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து தங்கள் வாழ்க்கையை நடத்துகின்றன. காய்கறிகளே, உத்பிஞ்சங்களே அசையாதவனாக ஸ்தாவரங்களாக சொல்லப்படுகின்றன. அவற்றில் 4 வகைகளாக மரங்கள், புதர்ச்செடி, கொடிகள், படர்ந்து வளரும் செடிகள் என்று இருக்கின்றன. புல்வகையைச் சார்ந்த தண்டற்ற செடி வகைகள் ஐந்தாவதாக இருக்கின்றன. அசையும் மனிதன், விலங்கு மற்றும் அசையாத தாவிர உயிரினங்களில் இப்படியே 19 வகை இருக்கின்றன. அவற்றின் உலகளாவிய தொகுதிகளை பொறுத்தவரை அவை 5 உள்ளன. இப்படியே மொத்தமாக 24 இவை அனைவராலும் நன்கு அறியப்பட்டபடி காயத்ரி பிரம்மம் என்று விளக்கப்படுகின்றன.
ஓ பாரதர்களில் சிறந்தவரே திருதராஷ்டிரரே, இதையே அனைத்து அறங்களையும் கொண்ட புனிதமான காயத்ரியாக உண்மையாக அறிந்து கொள்பவன் உலக அழிவுக்கு காரணமாக மாட்டான். அனைத்தும் பூமியிலிருந்தே எழுகின்றன, பூமியிலேயே உற்பத்தியாகின்றன. அழிவடையும் போது அனைத்தும் பூமியிலேயே கலந்து விடுகின்றன. இந்த பூமி அனைத்து உயிரினங்களுக்குமான வசிப்பிடமாகவும் புகலிடமாகவும் இருக்கிறது. பூமி நித்தியமானது. எவன் பூமியை கொண்டிருக்கிறானோ அவன் அசைவன மற்றும் அசையாதன ஆகிய அனைத்தையும் தன்னகத்தே கொண்ட முழு அண்டத்தையும் கொண்டிருக்கிறான். இதன் காரணமாகவே பூமிக்காக அதை உடைமையாக அடைய காத்திருக்கும் மன்னர்கள் ஒருவரை ஒருவர் கொல்கின்றனர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 4, பூமியில் உள்ள உயிரின வகைகள் இப்பதிவு நிறைவுற்றது.